Good morning friends. TNPSC previous year maths question. ஒரு சதுரத்தின் மூலைவிட்ட நீளம் 20 சென்டிமீட்டர் எனில் சதுரத்தின் சுற்றளவு காண்க. சதுரத்தின் மூலைவிட்டத்துக்கு இப்ப மூலைவிட்ட நீளம் தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. மூலைவிட்டம் வந்து 20 சென்டிமீட்டர். அப்போ அதோட மூலைவிட்டம் வந்து நம்ம டயகனலை எப்படி எடுப்போம்னா ஏ ரூட் டூன்னு எடுப்போம். அப்ப ஏ ரூட் டூவோட வேல்யூ தான் நமக்கு 20 சென்டிமீட்டர். அப்போ இதுல வந்து நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? சுற்றளவு கேட்டிருக்காங்க. சுற்றளவு ஃபார்முலா 4a. நம்ம ஏ கண்டுபிடிச்சா 4aக்கு அப்ளை பண்ணி ஈஸியா பண்ணலாம். அப்ப ஏ ரூட்டோட வேல்யூ வந்து 20. ஏ ரூட்டோட வேல்யூ 20. இப்ப ஏ ஈக்குவல் டு இந்த ரூட் வந்து அந்த பக்கம் போகும். அப்ப 20 பை ரூட் டூ. இப்போ நமக்கு இந்த மாதிரி நமக்கு வராது. ஸோ மேலேயும் கீழே ரூட் டூவால மல்டிபிள் பண்ண போறோம். அப்ப A equal to 20 divided by root two. இங்கேயும் கீழே ரூட் டூ, மேலேயும் ரூட் டூவால. இப்போ இந்த ரூட் டூ ரூட் டூ என்ன ஆகும்னா டூ ஆயிரும். அப்போ டூ ஆயிடுச்சா? அப்போ இதை கேன்சல் பண்ணிக்கலாம். அப்போ ஓ ரெண்டு ரெண்டு, இங்க பைத்து ரெண்டு 20. அப்போ 10 ரூட் டூ. ஏயோட வேல்யூ 10 ரூட் டூ. நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? சதுரத்தின் சுற்றளவு கேட்டிருக்காங்க. 4 இன்ட்டு ஏ. அப்போ 4 இன்ட்டு ஏக்கு பதிலாக 10 ரூட் டூ. அப்போ ஆன்சர் நாலையும் பத்தையும் பெருக்கும்போது 40 ரூட் டூ. சுற்றளவு 40 ரூட் டூ. Thank you.